எல்லார்க்கும் நம் இயேசு சிறந்தவரே, எல்லார்க்கும் நல்லவரே.
எல்லார்க்கும் நம் இயேசு சிறந்தவரே, எல்லார்க்கும் நல்லவரே.
என்னை மறவாய் இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவாய் இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் மறைந்தன காய்ந்ததாலே ஸ்தோத்திரம். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் மறைந்தன காய்ந்ததாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. என்னை மறவாய் இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசம் என் மேல் நீ வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. பாசம் என் மேல் நீ வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. என்னை மறவாய் இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வான் துளிகள் என்னும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை ஆறு மணி முதல் ஆறு பத்து மணி வரை இந்த நிகழ்ச்சி ஜோஷ்வா டிவியிலும் என்னுடைய YouTube channel Professor Suresh Solomon சேனலிலும் ஒளிபரப்பாகும். கண்டு மகிழ்ந்து தேவாசீர்வாதம் பெற்று செல்லுங்கள். இன்றைய வான் துளிகள் நிகழ்ச்சியில் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீத புத்தகங்கள் ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதம் இருபத்தி ரெண்டாவது வசனம். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும் பொழுது ஜெபத்தின் மூலமாக பிரார்த்தனையின் மூலமாக கர்த்தரின் மேல் அதை வைத்துவிட வேண்டும் என்று வேதம் நமக்கு ஆலோசனை சொல்கிறது. அந்த நாட்களிலே கிராமங்களிலே சுமை தாங்கி கல் என்று ஒரு கல் உண்டு. ஏராளமான சுமைகளை சுமந்து வருகிற வணிகர்கள் சற்று நேரம் தங்கள் சுமைகளை அந்த சுமை தாங்கி கல்லிலே வைப்பார்கள். தங்கள் பலனை புதிதாக்கிக் கொள்வார்கள். பின்பு தங்கள் வணிக சுமைகளை தங்கள் மேல் ஏற்றிக்கொண்டு தங்கள் மேல் வைத்துக்கொண்டு அவர்கள் மீண்டும் தங்கள் வந்த வழியே செல்வார்கள். அந்த சுமை தாங்கி கல் அவர்களுக்கு தற்காலிகமான ஒரு இளைப்பாறுதலை தந்தது. ஆனால் கல்வாரி அண்டையில் இயேசு நமக்கு நிரந்தர இளைப்பாறுதலை தருகிறார். ஆனால் தான் ஒரு பக்தன் பாடினான், சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்து இளைப்பாறிடுவேன் என்று சொல்லி. ஆனால் தான் ஆண்டவர் சொன்னார், மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நமக்கு தேவையான இளைப்பாறுதல் இயேசுவின் சமூகத்திலே நமக்கு கிடைக்கும். நம்முடைய பிரச்சனைகளை பாரங்களை எல்லாம் அவருடைய சன்னிதானத்திலே நாம் ஊற்றிவிட வேண்டும். அன்னாள் என்ற பெண், அவளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத அவள் நெருக்கப்பட்டாள், மிகுந்த வேதனை அடைந்தாள். அவள் வந்தாள், அவள் சொல்லுகிறாள், ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் என்ற வேத பகுதியிலே, என் இருதயத்தை தேவனுடைய சன்னிதானத்திலே ஊற்றி விட்டேன் என்று சொல்லி, அதன் பின்பு அவள் துக்கமுகமாக இருக்கவில்லை என்று ஒன்று சாமுவேல் ஒன்று பதினெட்டு என்ற வேத பகுதி சொல்கிறது. மகிழ்ச்சியோடு அவள் புறப்பட்டு சென்றாள். என் பாரங்களை, என் கஷ்டங்களை, என் வேதனைகளை, என் துயரங்களை கர்த்தருடைய பாதத்திலே கொட்டிவிட்டேன், இனி அவர் பார்த்து கொள்வார் என்ற விசுவாசத்தோடு அவள் புறப்பட்டு சென்றாள். அவளுக்கு ஆண்டவர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். ஒரு குழந்தை கொடுத்தார். அந்த குழந்தையை அவள் பொருத்தனையின்படியே ஆண்டவருக்கு கொடுத்து ஒப்பு கொடுத்தாள். அவளுக்கு மேலும் மூன்று ஆண் குழந்தைகளையும் ரெண்டு பெண் குழந்தைகளையும் ஆண்டவர் கொடுத்து அவளை ஆசீர்வதித்தார். உங்களுக்கும் அவ்விதமாய் செய்வார். பாரத்தோடு, வேதனையோடு, கஷ்டத்தோடு, கண்ணீரோடு தேவ சமூகத்திலே வந்திருக்கிறீர்கள் அல்லவா? உங்கள் பாரங்களை, வேதனைகளை, கஷ்டங்களை, கண்ணீரை எல்லாம் தேவனுடைய சன்னிதானத்திலே, உங்கள் இருதயத்தை அவருடைய சன்னிதானத்திலே ஊற்றி விடுங்கள்.
அவர் உங்களுக்கு ஆறுதல் தருவார். அவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். வேதம் சொல்லுகிறது ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, இயேசு உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, என் அன்பு பிள்ளையே, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பாரம், ஏதோ ஒரு காரியம் உன்னை வேதனைப்படுத்துகிறது அல்லவா? நீ வா, தேவ சன்னிதானத்தண்டே வா, தேவனுடைய சமூகத்தில் உன்னுடைய இருதயத்தை ஊற்றிவிடு. உன் உள்ளத்திலெல்லாம் நியாயாதிபதிகள் புத்தகத்திலே யெப்தா தன் காரியங்களை எல்லாம் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சன்னிதானத்தில் சொன்னான் என்ற ஒரு வேத வசனம் வரும். அதே போலவே உன் காரியங்களை எல்லாம் கர்த்தருடைய சன்னிதானத்தில் வந்து சொல்லு. அந்த யெப்தா அவன் எடுத்த காரியத்திலே மாபெரும் வெற்றியை பெற்றான். அதே போல நீயும் கர்த்தருடைய சன்னிதானத்திலே உன் பிரச்சனைகளை எல்லாம் சொல்லிவிட்டாய் என்றால் நீ எடுக்கும் காரியங்களிலே மாபெரும் வெற்றி பெற ஆண்டவர் உனக்கு உதவி செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? நாம் ஜெபிப்போம். அன்பு ப அன்புள்ள பரம தகப்பனே, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று வேதம் சொல்கிறதல்லவா? அந்த வசனத்தை நம்பி, அந்த வார்த்தையை நம்பி சமூகத்திலே வந்து தங்கள் பிரச்சனைகள், பாரங்கள், கஷ்டங்கள், கண்ணீர், வேதனை, துயரம் எல்லாவற்றையும் கொட்டிவிட்ட பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். அவர்களுக்கு இளைப்பாறுதலை தாரும், அவர்களுக்கு ஆறுதலை தாரும், அவர்களுக்கு வெற்றியை தாரும், அவர்களுக்கு சுகத்தை தாரும், அவர்களுக்கு விடுதலையை தாரும், அவர்கள் கேட்ட விண்ணப்பத்தை நிறைவேற்றி அருளும், அவர்களை ஆசீர்வதியும். குறிப்பாக வியாதியினால் பலவீனப்பட்டவர்களுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே சகல வலிகளும் வியாதிகளும் பலவீனங்களும் நோய்களும் நீங்கும்படி கட்டளை கொடுக்கிறேன். Be healed in the mighty name of Jesus Christ. Be healed in the all powerful name of Jesus Christ. Be healed in the sweet name of Jesus Christ. Be healed in the almighty name of Jesus Christ. Thank you, Jesus. ஒவ்வொருவரையும் தொட்டு சுகப்படுத்தும், ஒவ்வொருவரையும் தொட்டு சுகப்படுத்தும். தீராத வலிகள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே நீங்கும்படி கட்டளை கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் தொட்டருளும். சகல துதியையும் கனத்தையும் மகிமையும் வல்லமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
எல்லாருக்கும் நம் இயேசு சிறந்தவரே, எல்லாருக்கும் நல்லவரே.
எல்லார்க்கும் நம் இயேசு சிறந்தவரே, எல்லார்க்கும் நல்லவரே.